வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நெஞ்சு எரிச்சல்ல அவதிப்படுறீங்களா? அப்படின்னா நீங்க கிரீன் டீயை குடிச்சு பாருங்க. இந்த கிரீன் டீ குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க அதை பத்தி இன்னும் விரிவா பார்க்கலாம். நெஞ்சு எரிச்சல் அப்படின்னா என்னன்னா, அது நிறைய பேரை பாதிக்கிற ஒரு சாதாரண நோயா இருக்கு. இதனை யாரும் பெருசுபடுத்துறதில்ல. ஆனா இதுல அவஸ்தைப்பட்டுட்டே தான் இருக்காங்க. இது எதனால ஏற்படுறதுக்கு காரணம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, வயிற்றுல உருவாகக்கூடிய அதிகப்படியான அமிலமும் அஜீரண கோளாறும் தான் காரணம். இதனால நமக்கு வந்து ஏப்பம், இருமல், வயிற்று உப்புசம், இன்னும் பல பிற வலிகளை வந்து நம்மளோட மார்புக்கு கீழே உண்டாகக்கூடிய ஒரு வலி போன்றுதான் ஏற்படும். அதனால இதுல அமில மாற்றமும் நெஞ்சு எரிச்சலும் வந்து ஒரு அசௌகரியமான உணர்ச்சியை வந்து ஏற்படுத்தும். நெஞ்செரிச்சல்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கிரீன் டீயை குடிக்கிறது தான் வந்து ஒரே வழி. கிரீன் டீல வந்து ஏராளமான சத்துக்கள் வந்து அதிகமா இருக்கு. இது ஒரு செரிமான சுழற்சிக்கு வந்து பெரிதும் உதவி செய்யுது. கிரீன் டீயை வந்து இயற்கையான முறையில குடிச்சோம் அப்படின்னா மிகவும் நல்லது. இதுல சில இயற்கை பொருள்களையும் சேர்க்கறதுனால இன்னும் ஆரோக்கியத்தை நம்மளுக்கு தரும். அதனால சில வகையான கிரீன் டீயும் அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம். கிரீன் டீல வந்து ஆன்டி ஆக்சிடைடும் பாலிபினைல் அதிகமா இருக்கு. இது ஒரு நல்ல செரிமான செயலுக்கு வந்து உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாம இதுல அமிலத்தன்மையினால வந்து செரிக்காத உணவு வந்து உணவு குழாய்க்கு திரும்ப எடுத்து வர்றதையும் தடுத்துரும். எலுமிச்சை பழத்தோட கிரீன் டீயை நம்ம குடிக்கும் போது நம்ம வயிற்றுல சுரக்கிற அமிலத்தை வந்து நடுநிலைப்படுத்திடும். அதனால எலுமிச்சையில வந்து அதிக அளவு விட்டமின் சத்தும் அதிகமா இருக்கு. இது ஒரு செரிமான செயலையும் ஒழுங்குபடுத்திடும். தேன் கலந்த கிரீன் டீல வந்து விட்டமின்களும் கனிமங்களும் அது இல்லாம அமினோ அமிலங்களும் அதிகமா இருக்கிறதுனால செரிமான செயலுக்கும் அதிகமா உதவி செய்யுது. இது உண்மையாவே வந்து அமில ரெஃப்ளக்ஸ் என்ற நெஞ்சு எரிச்சலுக்கு ஒரு நல்ல மருந்தாவும் பயன்படுது. கற்றாழையில வந்து கிளைகோல் புரதம் அதிகமா இருக்கு. இதுல வந்து வயிற்றுல ஏற்படுற வலி, உப்பசம், அமில ரெஃப்ளக்ஸ் சரி செய்யறதுக்கு உதவி செய்யுது. இதனால கற்றாழை கலந்த கிரீன் டீயை குடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு செரிமான வேலையை வந்து துரிதப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. நம்ம அதிகப்படியான பாதாம் பால் அமிலத்தன்மையை வந்து சமநிலைப்படுத்தும். அதனால அமில உணவுகளை சீக்கிரமா சமன் செய்யறதுக்கு உதவி செய்யுது. அதனால அமில ரிஃப்ளெக்ஸும் அது இல்லாம நெஞ்சு எரிச்சலையும் குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது.
எப்போதுமே இயற்கையான கிரீன் டீயவே நம்ம உபயோகிக்கணும். இல்லைன்னா இது நெஞ்செரிச்சல் அதிகரிச்சிரும். சோடா, காபி போன்றவற்றை அதிகமாக நிறுத்திட்டு பிளைன் கிரீன் டீயை குடிச்சோம்னா பிளைன் கிரீன் டீயை குடிக்கிறத நம்ம பழக்கமாக்கிக்கணும். நிறைய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.